ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6. தக்ஷகாண்டம். அதில் 39. மேருமலையும் நாடுகளும். இனி தீவுகள், சமுத்திரங்கள், மலைகள் முதலானவைகளைப் பற்றி பார்க்கலாம். பூமியின் மத்தியில் லட்சம் யோசனை விஸ்தீரம் கொண்ட பாகமானது ஜம்பூத்வீபம் எனப்படும். இதற்கு நடுவில் மிக பெரியதும் அற்புத அழகு வாய்ந்ததுமான மகாமேருமலை 10,000 யோஜனை அளவு பூமிக்குள் புதைந்து 320,000 யோஜனை தூரம் உயர்ந்தும் காணப்படுகிறது. மலைகளுக்கெல்லாம் அரசனாகிய அந்த மேருமலை 10,000 யோஜனை விஸ்தீரம் உள்ளதாகவும் 32,000 யோஜனை உயரத்திலுள்ள 3 தாழ்வாரங்களை கொண்டதுமாக விளங்கி வருகிறது. இவற்றில் மேல் பாகத்திலுள்ள தாழ்வரையில் ஏராளமான கொடுமுடிகள் உள்ளன. அவற்றில் அதிக அழகு வாய்ந்த நடுக்கொடுமுடியில் மிகுந்த சிறப்பு பெற்றதும் ஏராளமான கோபுரங்களினாலும் அட்டாளங்களினாலும் பொன்மயமான துவஜத்தினாலும் ஒளி வீசி திகழும் மனோவதி என்னும் பிரம்மதேவனுடைய நகரம் அமைந்திருக்கிறது. இதற்கு கிழக்கு திசையிலுள்ள கொடுமுடியில் ஏராளமான வினோதங்கள் நிரம்பிய வைகுண்டம் என்னும் மகாவிஷ்ணுவின் நகரம் அமைந்திருக்கிறது. அதற்கும் வடகிழக்கு திசையிலுள்ள கொடுமுடியின் மீது ஏராளமான கோபுரங்கள், அட்டாளங்கள், கொடுங்கைகள், பிரகாரங்கள் முதலானவைகளால் அலங்கரிக்கப்பட்ட அஜோவதி என்னும் மகிமை வாய்ந்த பரமசிவனுடைய பட்டினம் அமைந்திருக்கிறது. இவற்றிற்கு சுற்றுப்புறங்களில் உள்ள 8 கொடுமுடிகளில் திக்பாலகர்களுடைய அதி வினோதமான நகரங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த மகாமேரு மலையின் கிழக்கு திக்கில் மந்திரகிரி இருக்கிறது. இதில் 1000 யோஜனை உயரமுள்ள ஒரு கதம்ப மரம் இருக்கிறது. தவிர மேருமலையின் கீழ்ப்புறத்தில் அருணம் என்ற பெயருள்ள ஒரு பெரிய தடாகமும் சைத்திரரதம் என்ற ஒரு உத்தியான வனமும் இருக்கின்றது. அந்த மந்திரகிரிக்கும் கீழ்ப்பாக்கத்தில் மால்யவான் என்ற திவ்யமான மலையொன்றும் மேருவிலிருந்து வடக்கு சமுத்திரத்திற்குள் பிரவேசித்து விளங்குகிறது. மேருவின் தெற்கு புறத்தில் கந்தமாதனம் என்னும் பெயருள்ள ஒரு நாவல் மரம் ஜம்பு விருட்சம் இருக்கிறது. அதனால் இது ஜம்பூத்வீபம் என்றும் வழங்கி வரப்படுகிறது. மேருமலையின் தெற்கு பக்கத்தில் மானசம் என்னும் ஒரு தடாகம் இருக்கிறது. அதில் மகாவனம் என்னும் பிரக்யாதி பெற்ற ஒரு உத்தியானவனம் உள்ளது. இதற்கு தெற்கு திசையில் சிகப்பு நிறத்தை கொண்ட நிஷதம் என்ற ஒரு பெரிய மலையும், அதற்கும் தெற்கு பாகத்தில் பொன் நிறத்தை கொண்ட ஹேமகூடம் என்ற மலையும் இருக்கிறது. அதற்கும் தெற்கு திசையில் இமயமலை விளங்கி வருகிறது. இந்த நிஷதமலை, ஹேமகூடமலை, இமயமலை ஆகிய மூன்று மலைகளும் கீழ் சமுத்திரத்திற்குள் பிரவேசித்திருக்கின்றன. மேருமலையின் மேற்புறத்தில் விபுலம் என்னும் ஒரு மலை உள்ளது. அதில் 1000 யோஜனை அளவு கொண்ட மிக உயரமான ஓர் அரசமரம் இருக்கிறது. அந்த மேருவின் மேற்கு புறத்தில் அசிதோதம், அதாவது கருமையான தண்ணீரை கொண்ட ஒரு பெரிய தடாகம் இருக்கிறது. அங்கே மகத்வப்ரம் என்ற ஒரு திவ்யமான உத்தியானவனம் இருக்கிறது. அந்த மலையின் மேற்கு புறத்தில் பொன்னிறமான இன்னொரு பெரிய மலை இருக்கிறது. அதற்கு கந்தமாதனம் என்று பெயர். இந்த மலையானது தெற்கு சமுத்திரத்திற்குள் நன்றாக பிரவேசித்திருக்கிறது. மேருமலையின் வடக்கு திசையில் மலர்ந்து விரிந்த மாதுளை மலருக்கு நிகரான சுபாசுபம் என்னும் மற்றொரு மலையும் இருக்கிறது. இதில் 1000 யோஜனை உயரம் கொண்ட ஓர் ஆலமரம் வளர்ந்தோங்கி இருக்கிறது. தவிர மேருவின் வடக்கிலும் பிரம்மாண்டமான திவ்ய தடாகம் ஒன்று இருக்கிறது. அங்கே திருத்தே என்னும் பெயரை கொண்ட உத்தியானவனம் ஒன்று உள்ளது. மேலே குறிப்பிட்ட சுபாசுப மலையின் வடக்கில் நீலகிரியும், அதற்கு வடக்கில் ஸ்வேதகிரியும், அதாவது வெள்ளை மலையும், அதற்கும் வடக்கில் சந்திரன் கதிரொளி போன்ற சிருங்கிரியும் மேற்கு சமுத்திரத்தினுள் நன்றாக பரவி கிடக்கின்றன. இவ்வாறு அநேக மலைகளால் சுற்றுப்புறமெங்கிலும் சூழ்ந்த வண்ணம் மேருமலை காட்சியளித்து வருகிறது. மேருமலையின் தெற்கு வடக்காக மிகச் சிறியதோர் வெடிப்பு காணப்படும். மந்திரகிரி போன்ற 4 மலைகளும் மேருமலையின் பாதியளவுதான் உள்ளது.
மால்யவான் என்னும் மலையானது 10,000 யோஜனை அளவு பருமன் உள்ளதாக வியாபித்திருக்கிறது. மேருவின் தெற்குப் பகுதியிலுள்ள நிஷதகிரி முதலான மூன்று மலைகளும் 2000 யோஜனை பருமன் உள்ளது. அதற்கு மேற்கிலுள்ள கந்தமாதன கிரியோ 10,000 யோஜனை கனமுள்ளது. இம்மாதிரியே வடக்கு திசையிலுள்ள நீலகிரி முதலான ஒவ்வொரு மலையும் முறையே 2000 யோஜனை அளவு பருமன் கொண்டதாகும். சிருங்ககிரிக்கும் சமுத்திரத்திற்கும் மத்தியில் உள்ள பாகமானது குரு வருஷம் என்று கூறப்படுகிறது. சிருங்ககிரிக்கும் ஸ்வேதகிரிக்கும் இடையிலுள்ள பாகம் ஹிரண்ய வருஷம் என்றும், ஸ்வேதகிரிக்கும் நீலகிரிக்கும் இடையிலுள்ள பாகம் ரம்யக வருஷம் என்றும், மால்யவான் மலைக்கும் சமுத்திரத்திற்கும் இடையேயுள்ள பாகம் பத்ராட்சவ வருஷம் என்றும், இமயமலைக்கும் கடலுக்கும் இடையே உள்ளது பாரத வருஷம் என்றும், இமயமலைக்கும் ஹேமகூட மலைக்கும் இடையே உள்ளது கிம்புருஷ வருஷம் என்றும், ஹேமகூட மலைக்கும் நிஷத மலைக்கும் மத்தியில் உள்ளது ஹரி வருஷம் என்றும் வழங்கப்படுகிறது. இம்மாதிரியாகவே மேற்கு புறத்திலுள்ள கந்தமாதன மலைக்கும் கடலுக்கும் இடையே உள்ளது கேதுமாலக வருஷம் என்றும், மேருமலையைச் சுற்றிலும் இருக்கும் பாகமானது இலாவிருஷ வருஷம் என்றும் வழங்கப்பட்டு வருகிறது. குரு வருஷத்தில் வாழ்ந்து வருபவர்கள் கருமை நிறம் கொண்டவர்களாகவும் துயரமென்றால் என்னவென்றே அறியாதவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் கல்ப விருட்சத்திலிருந்து உற்பத்தியாகும் பழம் முதலான உணவு வகைகளை உண்டு உயிர் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் தங்களுடன் கூட பிறந்த சகோதர சகோதரிகளையே திருமணம் புரிந்து கொண்டு குடும்பஸ்தர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுடைய ஆயுட்காலம் 13,000 வருஷ காலமாகும்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.